ஒருவர் இருக்கிறப்போ அவரோட அருமை வந்து யாருக்குமே தெரியாது அப்படின்னு தானே சொல்வாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னா, அது விஜயகாந்தோட மறைவு நமக்கு ரொம்பவே உணர்த்திருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ எங்க திரும்பினாலும் விஜயகாந்தோட புராணம் தான் போயிட்டு இருக்கு. மக்களுக்காக ஒவ்வொரு முறையுமே குரல் கொடுத்து அவர் பேசிய பழைய வீடியோ, கருத்துக்கள் அப்படின்னு திரும்ப திரும்ப அதை பார்க்குறப்போ எல்லாருக்குமே கண்கள்ல கண்ணீர் தான் வரவழைக்குது. அந்த வகையில தற்போது வரைக்கும் எந்த ஒரு நெகட்டிவ் விமர்சனத்தையும் இவருக்கு எதிரா யாருமே ஒரு கருத்தை கூட முன்வைக்காத அளவுக்கு சொக்க தங்கமா வாழ்ந்து காட்டியிருக்காரு மனுஷன். எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிறவங்களுக்கு மத்தியில இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஒரு கோட்பாடோட வாழ்ந்திருக்காரு கேப்டன். அதுக்கான மகத்துவம் இப்பதான் நம்ம எல்லாருக்குமே புரியுது. இப்படி இவரை பற்றி நல்ல விஷயங்கள் எக்கச்சக்கமா இருக்கு. அதை நம்ம எவ்வளவு வேணா சொல்லிட்டே போகலாம். இதுக்கிடையில விஜயகாந்த் ஒரு நல்ல நடிகராகவும் ஒரு சிறந்த தலைவராகவும் இருப்பதற்கு இவருக்கு மிகவும் பக்கபலமா இருந்து கை கொடுத்தவர் இவருடைய நண்பர் ராவுத்தர். ராவுத்தர் இவரோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரெண்டு பேரும் வந்து இணை பிரியாத நண்பர்கள் அப்படின்னும் சொல்வாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தோட இன்னொரு ஒரு நண்பரும் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. அதுவும் நாற்பது வருட காலமா நண்பரா மூணு பேரும் பயணிச்சிருக்காங்களாம். அவர் யாரு அப்படின்னா தினமணி ரிப்போர்ட்டர் சிங்காரவேலு தான். இவர் விஜயகாந்தோட நெருங்கிய நண்பர்னு சொல்றாங்க. முக்கியமா விஜயகாந்தோட வளர்ச்சிக்கு காரணமே இவர் தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இவங்களோட நட்பு ரொம்ப பக்கபலமா இருந்திருக்கு. அதனால விஜயகாந்த் இவரை குடும்பத்துல ஒருவராகவே பார்த்துட்டு வந்திருக்காரு. அதுவும் எந்த அளவுக்கு அப்படின்னா விஜயகாந்துக்கு தற்போது காவிரி தெருவுல இருக்கும் சொத்துக்கள் ஆரம்பத்துல இவருடைய நண்பர் சிங்காரவேலு பேர்ல தான் இருந்திருக்கான். அந்த அளவிற்கு நண்பர் மேல் இருந்த நம்பிக்கையில சொத்துக்கள் எல்லாத்தையுமே சிங்காரவேலு பேர்ல தான் வாங்கியிருக்காரு கேப்டன். அப்படி அந்த நேரத்துல விஜயகாந்த், இப்ராஹிம் ராவுத்தர் மற்றும் சிங்காரவேலு இவங்க மூணு பேரும் நட்புக்கு இலக்கணமா வாழ்ந்திருக்காங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் என்ன சொத்து வாங்கினாலும் சரி, அதை மக்களுக்கு வந்து போற வரைக்குமே வாரி வாரி வழங்கிட்டு தான் வந்து போயிருக்காரு. அது ஒரு ஒருத்தவங்களும் சொல்லி அழும்போது தான் எந்த அளவுக்கு ஒரு வந்து உதவி செஞ்சிருக்காரு, எவ்வளோ மக்களுக்கு நல்லது சொல்லியிருக்காரு, நல்லது செஞ்சிருக்காரு, ஒரு வள்ளலாவே வாழ்ந்து மறைஞ்சிருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. Thank you.